வணக்கம். இன்னைக்கு நாம வந்து ஒரு ஆச்சரியமான விஷயத்த கொஞ்சம் ஆழமா அலச போறோம். டாக்டர் தீபக் சோப்ராவோட குவாண்டம் குணமாதல் புத்தகம் பத்தி தான். மனசுக்கும் உடம்புக்கும் நடுவுல ம், நாம நினைக்கிறத விட ஒரு ஆழமான தொடர்பு இருக்குமோ? சில சமயம் அமானுஷ்யமா கூட தோணுது. ஒரு சின்ன உதாரணத்தோட ஆரம்பிக்கலாம். டாக்டர் சைமன்டன்னு ஒருத்தர், அவர்கிட்ட ஒரு நோயாளி வந்திருக்காரு. தொண்டை புற்றுநோய், அதோட பயங்கரமான கீழ்வாதமும். ஆனா அந்த நோயாளி தன்னோட மனசளவுல கற்பனை சக்திய பயன்படுத்தி, அதாவது தன்னோட நோய் எதிர்ப்பு செல்கள் புற்றுநோய் செல்களை சாப்பிடுற மாதிரி காட்சிப்படுத்தி,
ஆமா, அந்த விஷுவலைசேஷன் டெக்னிக்.
ஆமா, அத வச்சே ரெண்டு நோயும் குணப்படுத்திக்கிட்டாராம். எப்படி இது? இதுதான் இன்னைக்கு நாம பார்க்க போற விஷயம். நம்ம மனசுக்கு நம்ம உடம்பு மேல எவ்வளோ சக்தி இருக்கு. சோப்ரா இதுக்கு வந்து இப்போ இருக்கிற அறிவியல் கருத்துக்களையும் நம்மளோட பழைய ஆயுர்வேத ஞானத்தையும் இணைச்சு ஒரு புதுசா ஒரு பார்வை கொடுக்கறாரு. வாங்க பார்க்கலாம்.
நிச்சயமா. நம்மளோட நோக்கம் என்னன்னா, இந்த மாதிரி ஆதாரங்களை வச்சு இந்த மனம் உடல் தொடர்பு எவ்வளவு ஆழமானதுன்னு ஆராயறது தான். இது சும்மா நம்பிக்கை சார்ந்ததா, இல்ல இதுக்குள்ள அறிவியல் ரீதியா ஏதாவது சாத்தியம் இருக்கான்னு பார்க்கணும். இது வந்து உங்களோட ஆரோக்கியம், உங்களை பத்தின உங்களோட புரிதல், இது எல்லாத்தையும் எப்படி பாதிக்கலாம்னு பார்க்கலாம். இது ஏதோ தத்துவம் மாதிரி இல்லாம நம்ம அன்றாட வாழ்க்கையோட யதார்த்தத்தை பத்தி ஆழமா யோசிக்க வைக்கும்னு நினைக்கிறேன்.
சரி, முதல்ல இந்த மனசோட சக்தி பத்தி ஆரம்பிக்கலாம். மருந்து போலே விளைவு, அதாவது பிளேசியபோ எஃபெக்ட் பத்தி நமக்கு தெரியும். சும்மா ஒரு சக்கரை மாத்திரையை கொடுத்து இது பெரிய மருந்துன்னு சொன்னா கூட சிலருக்கு குணமாகும். ஆனா சோப்ரா சொல்றது அதுக்கும் ஒரு படி மேல. சித்ரான்னு ஒரு பெண்ணோட கதை சொல்றார். மார்பக புற்றுநோய். ஆயுர்வேத சிகிச்சை எடுத்துக்கிட்டாங்க. முதல்ல நல்ல முன்னேற்றம், கிட்டத்தட்ட குணமாயிக்காங்க. ஆனா அப்புறம் அவங்க மனசுக்குள்ள திரும்பவும் சந்தேகம், பயம் இதெல்லாம் வந்திருக்கு. உடனே நோய் வேகமா பரவ ஆரம்பிச்சிருச்சு.
இது கேட்கவே ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ம் ஆமா.
மனசு மாறுனதும் உடம்பு எப்படி மாறுச்சுங்கிறதுக்கு இது ஒரு நேரடி உதாரணம் மாதிரி இல்லையா?
கரெக்ட். இங்கதான் வந்து ஆயுர்வேத பார்வைக்கும் வழக்கமான மருத்துவ பார்வைக்கும் பெரிய வித்தியாசம் வருது. வெஸ்டர்ன் மெடிசன் பெரும்பாலும் உடலை தனித்தனி பார்ட்ஸா ஒரு மெஷின் மாதிரி பாக்குது இல்லையா?
ஆமா. ஆனா ஆயுர்வேதம் உடலை அப்படி பார்க்கல. அது வந்து உடம்ப வெறும் பொருட்களோட தொகுப்பா பார்க்காம நம்ம மனசோட, நம்ம உணர்வு நிலையோட கான்ஷியஸ்னஸ் ஒரு தொடர்ச்சியான ஓட்டமா பாக்குது. ஒரு எனர்ஜி ஃபீல்டு மாதிரி. நோய்ங்கிறது அந்த ஓட்டத்துல, அந்த பேலன்ஸ்ல வர ஒரு குறைபாடு. அதனால சிகிச்சையும் அந்த சமநிலையை திரும்ப கொண்டு வரதுல தான் கவனம் செலுத்துது. சித்ரா விஷயத்துல கூட ஆரம்ப சிகிச்சை அந்த சமநிலையை ஓரளவுக்கு சரி பண்ணிருக்கலாம். ஆனா அந்த பயம், சந்தேகம் அது மறுபடியும் அந்த சமநிலையை குலைச்சிருச்சு பாருங்க. மனசும் உடலும் எவ்வளோ பின்னி பிணைஞ்சிருக்குன்னு.
அப்போ டாக்டர் சைமண்டனோட நோயாளிக்கு நடந்ததும் இதே மாதிரிதானா? அவர் வெறும் கற்பனை காட்சிப்படுத்துதல் மூலமா புற்றுநோயையும் கீழ்வாதத்தையும் குணப்படுத்தினது. இது நிஜமாவே அற்புதம் மாதிரி இருக்கு. வழக்கமான மெடிக்கல் ஃபீல்ட்ல இதை எப்படி ஏத்துப்பாங்க?
ம்.
அது ஒரு பெரிய சவால் தான். ஏன்னா மேற்கத்திய மருத்துவத்துல பெரும்பாலும் இந்த கெமிக்கல்ஸ், சர்ஜரின்னு பௌதீகமான விஷயங்களுக்கு தான் முக்கியத்துவம். மனசோட பங்கு, அதுவும் இவ்ளோ ஆழமா உடலை மாத்த முடியுங்கிறத ஏத்துக்க இன்னும் கொஞ்சம் தயக்கம் இருக்கு. ஆனா சோப்ரா என்ன சொல்றாருன்னா, மனம்ங்கிறது வெறும் நம்ம மூளைக்குள்ள நடக்கிற ஒரு ரசாயன விளையாட்டு இல்ல. அது உடல் முழுக்க பரவி இருக்கிற ஒரு நுண்ணறிவு. சைமண்டன் நோயாளி செஞ்சது என்னன்னா, தன்னோட மன ஆற்றலை பயன்படுத்தி உடம்போட அந்த உள்ளார்ந்த குணப்படுத்தும் ஆற்றலை ஆக்டிவேட் பண்ணினது தான். ஆயுர்வேத பார்வையில சொல்லணும்னா, அவர் தன்னோட கான்ஷியஸ்னஸை மாத்தி அதன் மூலமா உடலோட எனர்ஜி ஃப்ளோவை சரி செஞ்சிருக்காரு.
ம், புரியுது. சரி, அடுத்ததா நம்ம உடலோட அந்த உள்ளார்ந்த அறிவை பத்தி பேசுவோம். இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம். நம்ம உடம்பே ஒரு நடமாடும் மருந்தகம் மாதிரி சொன்னீங்க இல்லையா? யோசிச்சு பாருங்களேன், நமக்கு தேவையான வலி நிவாரணி, என்டார்பின்ஸ் மாதிரி, தூக்க மருந்து, ஏன் சில சமயம் ஆன்டிபயோட்டிக்ஸ் மாதிரி பொருட்களை கூட அதுவே உற்பத்தி செய்யுமா.
ஆமா ஆமா.
ஒரு சின்ன வெட்டுக்காயம் பட்டா போதும், அத நம்ம உடம்பு சரி பண்ற விதத்தை பாருங்க. இரத்தம் உறையணும், இன்ஃபெக்ஷன் ஆகாம பாத்துக்கணும், புது செல்ல உருவாக்கணும். எவ்வளவு சிக்கலான வேலைகள், ஆனா அது பாட்டுக்கு நடக்குது.
அப்படியே தான், அது ஒரு ஆட்டோமேட்டிக் ப்ராசஸ் மாதிரி.
இது உடம்போட ஒரு ஆழமான அறிவு இல்லையா?
நிச்சயமா. நம்ம டிஎன்ஏ பத்தி கொஞ்சம் யோசிங்க. ஒவ்வொரு செல்லுக்குள்ளேயும் நம்ம முழு உடம்புக்கான ப்ளூ பிரிண்ட் இருக்கு. எந்த செல் என்னவா ஆகணும், என்ன வேலை செய்யணுங்கிற எல்லா இன்ஸ்ட்ரக்ஷனும் அதுக்குள்ள இருக்கு. இது வந்து ஒரு உயிர்ப்புள்ள ஒரு லைப்ரரி மாதிரி.
ஆமா.
சரி, இந்த அறிவு எப்படி வெளிப்படுது? அதுக்கு தான் நம்ம எண்ணங்களுக்கும் உடம்புக்கும் நடுவுல சில தூதர்கள் இருக்காங்க. அவங்க தான் இந்த நரம்பிய கடத்திகள், நியூரோ டிரான்ஸ்மிட்டர்ஸ்னு சொல்றோம். நம்ம மூளைக்கும் உடம்புக்கும் மெசேஜ் அனுப்புற சின்ன கெமிக்கல் மெசஞ்சர்ஸ் மாதிரி.
ஆமா, நீங்க என்டார்பின்ஸ் பத்தி சொன்னீங்க. அது உடம்போட இயற்கையான பெயின் கில்லர், மார்பின் மாதிரி பவர்ஃபுல், ஆனா சைடு எஃபெக்ட்ஸ் இல்லாம உடம்பே சுரக்குது. அதே மாதிரி டோப்பமைன், அது சந்தோஷத்தை, ஒரு உத்வேகத்தை கொடுக்குது. அப்போ நம்ம எண்ணங்கள், நம்ம உணர்ச்சிகள் எல்லாமே இந்த மாதிரி ரசாயன செய்திகளா மாறி உடம்பு பூரா டிராவல் பண்ணுதா?
கிட்டத்தட்ட அப்படிதான். இன்னும் சொல்லப்போனா இதுல சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இந்த நியூரோ டிரான்ஸ்மிட்டர்களுக்கான ரிசெப்டர்கள், அதாவது இந்த செய்திகளை வாங்கிக்கிற ஆண்டனாக்கள், அது மூளையில மட்டும் இல்ல, நம்ம குடல், நம்ம இம்யூன் சிஸ்டம் செல்கள்னு உடல் முழுக்க இது பரவி இருக்கு.
அப்படியா?
இதனால தான் சோப்ரா இத மிதக்கும் நுண்ணறிவு, அதாவது ஃப்ளோட்டிங் இன்டெலிஜென்ஸ்னு சொல்றார். அறிவு, உணர்வு நிலைங்கிறது மண்டைக்குள்ள மட்டும் இல்ல, அது உடல் முழுக்க பரவி ஒவ்வொரு செல்லும் அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுது. நீங்க தீவிரமா ஒரு விஷயத்தை நினைச்சா அதோட கெமிக்கல் சிக்னேச்சர் உங்க உடம்புல இருக்கிற எல்லா செல்களுக்கும் போய் சேருது.
இத கேட்கவே பிரமிப்பா இருக்கு. சரி, அப்போ அடுத்த கேள்வி வருது. நினைவு, மெமரி. நாம நினைவுகளை மூளையில தான் சேமிக்கிறோம்னு பொதுவா நினைக்கிறோம். ஆனா சோப்ரா சொல்றது ம், அதுக்கும் மேல நினைவுகள் வெறும் மனசளவுல இல்லாம உடல் ரீதியா நம்ம செல்களுக்குள்ளேயே ஸ்டோர் ஆகலாம்னு சொல்றாரு. இத நினைவின் பேய்கள், கோஸ்ட்ஸ் ஆஃப் மெமரின்னு ஒரு அத்தியாயத்துல சொல்றார். வால்டர்னு ஒரு முன்னாள் ராணுவ வீரர் கதை சொல்றார். வியட்நாம் போர்ல ஹெராயினுக்கு அடிக்ட் ஆகி கஷ்டப்பட்டு மீண்டு வந்திருக்கார். பல மாசம் போதைப் பொருள் இல்லாம நல்லா இருக்கார். ஆனா ஒரு நாள் வேலைக்கு சுரங்க பாதையில சப்வேல போறார். அந்த இடம் சூடு, நெரிசல், சத்தம் அவருக்கு வியட்நாம் அனுபவங்களை ஞாபகப்படுத்திருச்சு.
ஓ, அந்த ட்ரிகர்.
ஆமா, உடனே மறுபடியும் ஹெராயின் யூஸ் பண்ணணும்னு ஒரு பயங்கரமான ஆசை வந்து திரும்பவும் அடிக்ட் ஆயிடுறாரு.
பாருங்க, இது எவ்வளவு முக்கியமான விஷயம்னு. அந்த சுரங்கப்பாதைங்கிறது ஒரு தூண்டுதல் தான். ஆனா அந்த அடிக்ஷனோட நினைவு, அந்த ஏக்கம் அது அவரோட உடல் செல்கள்ல பதிஞ்சு போயிருக்கு. அது வெறும் மன ஞாபகம் இல்ல, அது ஒரு உடல் ஞாபகம், பாடி மெமரி.
ம்.
இதே மாதிரி தான் சில உணவு பழக்க கோளாறுகள், ஈட்டிங் டிசார்டர்ஸ் பத்தியும் யோசிக்கலாம். அனரெக்சியா இருக்கிறவங்க எலும்பும் தோலுமா இருப்பாங்க. ஆனா கண்ணாடி முன்னாடி நின்னா அவங்களுக்கு அவங்க குண்டா இருக்கிற மாதிரி தோணும். இதுவும் உடல்ல பதிஞ்சு போன ஒரு தப்பான நினைவு, ஒரு தப்பான இன்ஃபர்மேஷன் மாதிரி தான்.
ஒரு நிமிஷம், நீங்க சொல்றத பார்த்தா இது ரொம்ப பெரிய விஷயமா படுது. அப்போ புற்றுநோய் மாதிரி நோய்கள் கூடவா? அதுவும் ஒரு செல்லோட வேலையில வர்ற பிழை தானே? அதுவும் ஒரு தவறான அறிவுறுத்தல் இல்லனா ஒரு மோசமான நினைவு பிழையோட விளைவா இருக்கலாமா? இது எப்படி சாத்தியம்?
இதுதான் வந்து சோப்ராவோட ரொம்ப மையமான, அதே சமயம் ரொம்ப புரட்சிகரமான ஒரு வாதம். ஒரு செல்லு ஏன் திடீர்னு தன்னோட நார்மல் வேலையை மறந்துட்டு கண்ட்ரோல் இல்லாம பிரிய ஆரம்பிக்கணும்? அதுக்குள்ள இருக்கிற அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் செட்ல எங்கேயோ ஒரு பிழை நடந்திருக்கு. அந்த பிழை ஒருவேளை வெறும் கெமிக்கல் ஆக்சிடென்ட்டா இல்லாம நம்ம ஆழ்மனசுல பதிஞ்சு போன ஒரு அதிர்ச்சியோட, ஒரு ட்ராமாவோட, ஒரு நினைவு பிழையோட செல்லுலார் லெவல்ல வர்ற வெளிப்பாடா இருக்கலாம்னு அவர் ஒரு தியரி சொல்றார். இது வழக்கமான மருத்துவ சிந்தனைக்கு முற்றிலும் வேறானது.
இது நிஜமாவே நம்ம புரிதல ஒரு உழுக்கு உழுக்குது. சரி, இப்போ அந்த மைய கருத்துக்கு வருவோம். குவாண்டம் குணமாதல் புத்தகத்தோட தலைப்பே இதுதான். நம்ம எண்ணங்கள், அதாவது மனசுல இருக்கிற அந்த பொருளற்ற விஷயம், நான் மெட்டீரியல், எப்படி உடல் மூலக்கூறுகளா, மெட்டீரியலா மாறுது. இந்த மாற்றத்தை சோப்ரா குவாண்டம் லெவலோட கனெக்ட் பண்றாரு. ஒரு வரைபடம் கூட சொன்னாரு. ஏ எண்ணம், அப்புறம் ஒரு கேள்விக்குறி, அப்புறம் பி உடல் மூலக்கூறு. இந்த நடுவுல இருக்கிற கேள்விக்குறி தான் அந்த குவாண்டம் பாய்ச்சல் நடக்கிற இடம், ஒரு மறைக்கப்பட்ட யதார்த்தம்னு சொல்றாரு. இந்த கேள்விக்குறி எப்படி வேலை செய்யுது?
அதுதான் மில்லியன் டாலர் கேள்வி. சோப்ரா என்ன சொல்றார்னா, அந்த கேள்விக்குறி இருக்கிற இடத்துல, அதாவது குவாண்டம் நிலையில, எண்ணமும் பொருளும் ஒண்ணுதான். அது பிரிக்க முடியாதபடி இணைஞ்சிருக்கு. அது ஒரு தூய ஆற்றல் நிலை, எல்லா சாத்தியக்கூறுகளும் இருக்கிற ஒரு நிலை. நம்ம எண்ணங்களோட குவாலிட்டி, நம்ம உணர்வு நிலையோட ஆழம், அது வந்து இந்த நிலையில ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி அது பிசிக்கல் ரியாலிட்டியா வெளிப்படலாங்கிறது தான் ஐடியா. இருக்கு இல்லையா, அது கண்ணுக்கு தெரியாது. ஆற்றல், தகவல். ஆனா ஒரு ரிசீவர் மூலமா அது பாட்டா, அதாவது பௌதிகமான ஒலியா மாறுது. அது மாதிரி இங்க நம்ம உடலும் மனசும் சேர்ந்த அந்த சிஸ்டம் ஒரு ரிசீவர் மாதிரி.
அது குவாண்டம் நிலையிலிருந்து வர தகவலை, எண்ணத்தை உடல் யதார்த்தமா மாத்துது.
ஓ.
இது நம்ம உடம்ப ரெண்டு விதமா பார்க்க வைக்குது. ஒரு பக்கம் அது ஒரு சிற்பம் மாதிரி நிலையா தெரியலாம். ஆனா இன்னொரு பக்கம் அது ஓடுற நதி மாதிரி ஒவ்வொரு செகண்டும் மாறிக்கிட்டே இருக்கு.
ஆமா, செல்கள் மாறிக்கிட்டே இருக்குன்னு சொல்றாங்க.
நம்ம செல்கள் தொடர்ந்து இறக்குது, புதுசா உருவாகுது. நம்ம தோல், கல்லீரல், ஏன் எலும்புகள் கூட சில வருஷங்கள்ல முற்றிலும் புதுசா மாறிடுது. அப்போ நீங்க யாரு? அந்த சிற்பமா இல்ல அந்த ஓடுற நதியா? குவாண்டம் பார்வையில நீங்க அந்த நதி தான்.
இது ரொம்ப ஆழமா இருக்கு. அப்போ நம்ம உடல் நாம நினைக்கிறத விட ரொம்ப ஃபிளெக்சிபிள் ஆனது தானா? டாக்டர் இக்னாஷியோ மாத்ராசோவோட சர்ஜரி பத்தி சொல்றாங்க. பார்க்கின்சன் நோய் வந்த ஒருத்தரோட மூளையில அட்ரினல் சுரப்பி செல்களை எடுத்து வச்சிருக்காங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் மூளை செல்கள் செத்துட்டா அவ்வளவுதான், புதுசா வராது, வெளியிலிருந்து வர்றதை ஏத்துக்காதுன்னு நினைச்சாங்க. ஆனா அந்த நோயாளிக்கு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்.
ஆமா, அது பெரிய பிரேக் த்ரூ.
இது மூளையோட பிளாஸ்டிசிட்டி, அதாவது தன்னைத்தானே மாத்திக்கிற திறனை காட்டுது இல்லையா?
மிகச்சரியா. அது மூளைய பத்தின நம்ம பழைய ஐடியாவையே மாத்துச்சு. இது சோப்ரா சொல்ற குவாண்டம் மெக்கானிக்கல் பாடி அப்படிங்கிற கருத்தோட நல்லா பொருந்துது. நம்ம உடல் வெறும் எலும்பு, சதை, ரத்தம் சேர்ந்த ஒரு மெக்கானிக்கல் மெஷின் மட்டும் இல்ல. அதுக்கு அடியில ஒரு ஆழமான இன்டெலிஜென்ஸ் லேயர் இருக்கு, ஒரு ஆர்கனைசிங் பிரின்சிபல் இருக்கு. அதுதான் இந்த மாதிரி மாற்றங்களையும் குணமாதலையும் சாத்தியமாக்குது. இது உலகை வெறும் பொருட்களோட மோதலா பார்க்கிற நியூட்டன் காலத்து பிசிக்ஸ் மாதிரி இல்லாம, அதுக்கு கீழே இருக்கிற ஆற்றல், தகவல், உணர்வு நிலை பத்தி பேசுது. அதுதான் குவாண்டம் பார்வை.
சரி, இந்த ஆழமான நிலைகளை, இந்த ஆர்கனைசிங் பிரின்சிபலை நாம எப்படி அணுகிறது? இதுக்கு ஆயுர்வேதமும் தியானமும் உதவுதுன்னு சொல்றீங்க. ஆயுர்வேதம் மறுபடியும் அந்த சமநிலை, உணர்வு நிலை மேல கவனம் செலுத்துது. ஆரோன்னு ஒரு பையனோட கதை வருது. அவனுக்கு அப்ளாஸ்டிக் அனீமியா, ரொம்ப சீரியஸான ரத்த சோகை.
ஆமா, போன் மேரோ புது செல்ஸையே உருவாக்காது.
ஆமா, மாடர்ன் மெடிசன் கைவிரிச்சிட்டாங்க. இன்னும் கொஞ்ச நாள் தான் சொல்லிட்டாங்க.
ஆனா அந்த பையன் நம்பிக்கை விடல. ஆயுர்வேத சிகிச்சைகள், தியானம்னு முயற்சி செஞ்சிருக்கான். முக்கியமா அவனோட மனநிலையை மாத்துறதுல கவனம் செலுத்திருக்கான். நோய் வர்றதுக்கு முன்னாடி அவன் எப்படி ஆரோக்கியமா உணர்ந்தானோ அந்த ஃபீலிங்கை திரும்ப கொண்டு வர முயற்சி செஞ்சிருக்கான். மெதுவா அவன் உடம்புல நல்ல மாற்றம் தெரிய ஆரம்பிச்சிருக்கு.
அப்படியா?
இது என்ன காட்டுதுன்னா, வெறும் சிம்டம்ஸை மட்டும் சரி பண்றதை விட அதுக்கு அடிப்படையா இருக்கிற அந்த மனநிலை, அந்த உணர்வு நிலை, அந்த சமநிலையின்மையை சரி பண்றது எவ்வளவு முக்கியம்னு காட்டுது.
ஓகே. தியான பத்தி பேசும்பொழுது உணர்வு நிலையோட நான்காம் நிலைன்னு ஒன்னு சொல்றாங்க. அது என்னது? ராபர்ட் கீத் வாலஸ்னு ஒருத்தர் இத ரிசர்ச் பண்ணிருக்காராமே. சம்ஸ்கிருதத்துல துரியம்னு சொல்றாங்களாம்.
ஆமா, நாம பொதுவா மூணு ஸ்டேட்ஸ் ஆஃப் கான்ஷியஸ்னஸ் அனுபவிக்கிறோம். விழிப்பு நிலை வேக்கிங், கனவு நிலை ட்ரீமிங், ஆழ்ந்த உறக்க நிலை டீப் ஸ்லீப். துரியம்ங்கிறது இந்த மூணையும் தாண்டிய நான்காம் நிலை. இது ஒரு தூய விழிப்புணர்வு நிலை, பியோர் அவேர்னஸ். எந்த எண்ணங்களும் இல்லாம, ஆனா முழுசா விழிப்போட இருக்கிற ஒரு நிலை.
ம்.
தியானம் மூலியமா இந்த நிலையை அடைய முடியும்னு சொல்றாங்க. இந்த நிலையில உடல் வந்து மிக மிக ஆழமான ஒரு ஓய்வை அனுபவிக்குதாம். மெட்டபாலிசம் குறையும், ஹார்ட் ரேட், பிரீதிங் எல்லாம் சீராகும், பிரெயின் வேவ்ஸ் மாறும். இது உடலோட அந்த நேச்சுரல் ஹீலிங் மெக்கானிசத்தை தூண்டி மன அழுத்தத்தை குறைச்சு வயசாகும் வேகத்தை கூட குறைக்கலாம், ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தையும் இம்ப்ரூவ் பண்ணும்னு ரீசர்ச் சொல்லுது. இந்த நிலையில நீங்க உங்க எண்ணங்கள், உணர்ச்சிகளோட ஐடென்டிஃபை பண்ணிக்காம ஒரு அமைதியான சாட்சியா, சைலண்ட் விட்னஸா உள்ள நடக்கிறத கவனிக்க முடியும். ஒரு மாதிரி உடம்போட ஆபரேட்டிங் சிஸ்டத்தை ஆக்சஸ் பண்ற மாதிரி.
அப்போ தியானங்கிறது சும்மா மன அமைதிக்கு இல்ல, அது நம்ம உடம்போட கண்ட்ரோல் சிஸ்டத்துக்கே போறதுக்கான வழியா? இதுக்கு ஏதாவது பிராக்டிக்கல் டெக்னிக்ஸ் இருக்கா?
இருக்கு. புத்தகம் சிலது சொல்லுது. ஆதிநாதம், பிரைமாடியல் சவுண்ட் நுட்பம், பேரின்ப நுட்பம்னு சொல்றாங்க. லாரான்னு மார்பக புற்றுநோய் இருந்த ஒரு பெண் இந்த டெக்னிக்ஸ் யூஸ் பண்ணும்போது அவங்க உடம்புல நோய் இருந்த பகுதிகளில் ஒரு ஒளி பரவுற மாதிரி, பெரிய இருட்டுக்குள்ள வெளிச்சம் வர்ற மாதிரி உணர்ந்ததா சொல்றாங்க.
ஓ.
இது அவங்களோட சப்ஜெக்டிவ் எக்ஸ்பீரியன்ஸ் தான். ஆனா இது அந்த ஆழமான நிலையை தொட்டதுக்கான ஒரு அறிகுறியா இருக்கலாம்.
அப்போ இந்த பேரின்பம்ங்கிறது வெறும் ஒரு நல்ல ஃபீலிங் இல்லையா?
அதுக்கு மேல சோப்ரா இத பேரின்ப உடல் அப்படின்னு ஒரு ஐடியாவோட இணைக்கிறார். நம்மளோட உண்மையான அடிப்படையான இயல்பு, அந்த தூய உணர்வு நிலை, அது வந்து பேரின்பமானது. அதுதான் நம்ம ஆரோக்கியத்துக்கும் நலனுக்கும் ஆதாரம். இந்த பேரின்பங்கிறது வெறும் ஒரு எமோஷன் இல்ல, அது ஒரு வைப்ரேஷன், ஒரு சிக்னல் மாதிரி. அது மனம், உடல், ஏன் நம்ம டிஎன்ஏ வரைக்கும் எல்லாத்தையும் கனெக்ட் பண்ற ஒரு ஃபண்டமெண்டல் எனர்ஜி. லாரா உணர்ந்த அந்த ஒளி ஒருவேளை அந்த பேரின்பத்தோட, அந்த உள்ளார்ந்த ஆரோக்கியத்தோட வெளிப்பாடா இருக்கலாம். இந்த நிலையை நாம ஆக்சஸ் பண்ணும்போது குணமாதலுக்கான சரியான சிக்னல்ஸ் உடல் முழுக்க பரவுதுன்னு அவர் நம்புறார்.
ஆக மொத்தத்துல இந்த ஆய்வு நமக்கு என்ன சொல்ல வருதுன்னா, நம்ம மனசும் உடலும் நாம நினைக்கிறத விட, கற்பனை செய்யறத விட மிக ஆழமா, ஒருவேளை குவாண்டம் நிலை வரைக்கும் பின்னி பிணைஞ்சிருக்கு. நம்ம உணர்வு நிலை, நம்ம எண்ணங்கள், நம்ம விழிப்புணர்வு, இது எல்லாமே நம்ம ஆரோக்கியத்திலயும் சரி, குணமாதல்லையும் சரி நேரடியா ஒரு பெரிய பங்கு வகிக்குது. ஆயுர்வேதம் மாதிரி பல்லாயிரம் வருஷ பழமையான ஞானமும் குவாண்டம் பிசிக்ஸ் மாதிரி லேட்டஸ்ட் சயின்ஸ் ஐடியாக்களும் இந்த ஒரு விஷயத்துல சந்திக்கிறது நிஜமாவே ஆச்சரியமா இருக்கு.
நிச்சயமா. இது நம்மள நாம பார்க்கிற விதத்தையே மாத்தக்கூடிய ஒரு பார்வைதான். உங்களுக்காக நீங்க யோசிக்கிறதுக்காக ஒரு கேள்வியோட முடிக்கலாம்னு நினைக்கிறேன். உங்க எண்ணங்களும் உங்க விழிப்புணர்வும் உங்களோட இந்த பிசிக்கல் ரியாலிட்டிய, உங்க உடம்ப இவ்வளவு ஆழமா மாற்றி அமைக்க முடியும்னா, அது உங்க தனிப்பட்ட நல்வாழ்வுக்கும் உங்களை பற்றி உங்க புரிதலுக்கும் என்னென்ன புதிய வாசல்களை திறக்குது? ஒருவேளை நீங்க எதை ஆழமா பாக்குறீங்களோ, எதை நம்புறீங்களோ, அதுவாகவே ஆகிறீங்க அப்படிங்கறதுல நாம நினைக்கிறத விட பெரிய உண்மை இருக்குமோ? இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
கண்டிப்பா. இன்னைக்கு இந்த ஆழமான அலசல் மூலமா நிறைய புது விஷயங்கள், யோசிக்க வேண்டிய விஷயங்கள் கிடைச்சது. ரொம்ப நன்றி.